மத்திய அரசின் நேரடி பணி நியமன அறிவிப்புக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவித்ததை வரவேற்பதாக தெரிவித்துள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், தமிழகத்தில் இடஒதுக்கீடு பின்பற்றாமல் நேரடியாக பல நியமனங்கள் செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதேபோல் பல நியமனங்கள் எந்த இடஒதுக்கீட்டையும் பின்பற்றாமல் பல நியமனங்கள் செய்யப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசு உண்மை கண்டறியும் அலகு என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு அதன் இயக்குநராக அயன் கார்த்திகேயன் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகளுக்கு வழங்கப்படுவதை விட அதிகமாக மாதம் ரூபாய் 3 லட்சம் மக்கள் வரி பணம் ஊதியமும் வழங்கப்படுகிறது. அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதை விட வேறு ஒன்றையும் இது செய்வதில்லை. தமிழக அரசின் துறைகளில் ஏறக்குறைய ரூபாய் 1 லட்சம் ஊதியத்தில் ஆலோசகர் உள்ளிட்ட பணிகளில் பலர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நியமனங்களில் எந்த இடஒதுக்கீடும் பின்பற்றப்படவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.